ஆத்ம ஸ்திதியில இருக்க முயற்சி பண்ணுங்க. இதோட விளக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்றேன். ஆத்ம உணர்வுல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த பிட்யூட்டரி கிளாண்ட், அந்த மூளைக்கு உள்ள மூளைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட், அங்கதான் சோல் இருக்கு. நம்ம ரெண்டு புருவ மத்திய நடுவுல ஆத்மா கிடையாது. அதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய இடத்துல தான் ஆத்மா இருக்கு. அந்த பிளேஸ் தான் ஆத்மாக்குரிய பிளேஸ். சரிங்களா? ஒரு பிக்சர்ல கூட தெளிவா இருக்கும். அதை நான் காட்டுறேன் அப்புறமா. இல்ல யூடியூப்ல போடும்போது அந்த பிக்சரை போட்டு போடுறேன். நீங்க அந்த ரெக்கார்டிங் பார்க்கும்போது பாருங்க. அந்த இடத்துல தான் ஆத்மா அமர்ந்திருக்கு. நம்ம பரமாத்மாவை ஆத்ம ஸ்திதியில இருந்து நினைவு பண்றதுன்னா நம்மளோட முழு ஃபோக்கஸையும் பரமாத்மா ஆத்மாங்கிற எண்ணத்துக்கு கன்வெர்ட் பண்ணுவோம், மாத்துவோம். இந்த உடல் சார்ந்த விஷயம், தேக அபிமான விஷயங்கள், மனிதர்கள் எப்படி நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துல இருந்து முற்றிலும் வேற கண்ணோட்டத்துல பார்ப்போம். ஆத்மா பரமாத்மா பார்க்குற எல்லா எல்லாருமே ஆத்மா ஒளி புள்ளி அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்ம அப்படி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? பரமாத்மாவோட ஒன்றிணைக்கிற இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பரமாத்மா கிட்ட இருந்து நம்மளுக்கு அதிர்வலைகள் வரும். அவர் எவ்வளோ தூரத்துல இருக்கிறாரு, பல மைல் தூரம், பல லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்கார். லைட் இயர் தான் இருக்கிறதுலே அதிகமான தூரம். மீட்டர், கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றதுல அதோட அதிகபட்ச டிஸ்டன்ஸ் தான் லைட் இயர்ஸ். அவ்வளோ லைட் இயருக்கு தூரத்துல அவர் இருக்கார். பரந்தாமத்துல பரமாத்மா இருக்கார். அங்க இருந்து நம்மளுக்கு ரொம்ப வேகமா அதிர்வலைகள், வேவ்ஸ் வருது, சக்தி வருது அப்படின்னா அப்போ நம்ம எவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்கணும். பரமாத்மா கிட்ட இருந்து அந்த வேவ்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம அதை எப்போ வாங்க முடியும்? நம்மளும் அதுக்கான ஒரு முயற்சி கொடுக்கும் பொழுது. அப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் ஜாஸ்தி ஆகும். அந்த அன்பு அப்படிங்கிற உணர்வுல தான் அதிகமான வேவ்ஸ் இருக்கு. ஒரு நல்ல வேவ்ஸ் இருக்கு. சரிங்களா? அதுதான் அந்த அதிர்வலைகள், கிரணங்கள்னு சொல்றது எல்லாமே உண்மை. அதை நம்ம இந்த கண்ணால பார்க்க முடியாது, ஸ்தூல கண்ணால பார்க்க முடியாது. இப்போ நிறைய டெக்னாலஜி இருக்கு இல்லையா? மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இதுல எந்த எந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சாலும் இந்த மாதிரி வேவ்ஸை பார்க்க முடியாது. சரிங்களா? அந்த வேவ்ஸ் பரவுறது நமக்கு மட்டும் பரவாது. நம்ம கனெக்ஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் மற்ற ஆத்மாக்கள், நம்ம எந்தெந்த ஆத்மாக்களுக்கு தீய கர்மங்கள் ஏதோ ஒன்று செஞ்சோமோ அந்த ஆத்மாக்களையும் போய் சிவபாபாவால டச் பண்ண முடியும். அந்த வேவ்ஸ் அவங்களுக்கும் போய் ரீச் ஆகும். சரிங்களா? அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட், ஆள் மனசுல போய் அது ரீச் ஆகி இந்த ஆத்மாவை மன்னிக்க சொல்லி அப்பா ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அந்த ஆத்மாவுக்கு சாந்தம், அமைதி, ஆசீர்வாதம், அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு போய் சேரும். சரிங்களா? இது எல்லாமே வாய் வழியா நடக்கிறது கிடையாது. இந்த விஷயம் எல்லாமே நம்ம யோகால இருக்கும்போது நடக்க நடக்கப்படுற விஷயங்கள். அந்த ஆத்மாக்களை போய் டச் பண்ணும். அந்த ஆத்மாவோட ஆள் மனம் மாறும். சப்கான்ஷியஸ் மைண்டு அதுல இருக்க கணக்கு வழக்குகள் மாறும்.
சரிங்களா? ஆழ் மனசுல இருக்க விஷயங்கள் மாறும் பொழுது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா மன்னிப்பு அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸோ நமக்கு மன்னிப்புன்றது வழங்கப்படணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளும் மன்னிக்கிற குணத்துல இருக்கணும். நம்மளும் சாந்த உணர்வுல அசாந்தியில போகாம பொறுத்துக்கிற ஒரு குணாதிசயத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும். நம்மளும் வந்து கோவப்படாம ஒருத்தங்களை மன்னிக்கிற குண குணாதிசயத்தோட இந்த யோக சக்தியை வளர்த்துக்கும் பொழுதுதான் இது வேலை செய்யும். நம்ம உட்காந்து போட்டி பொறாம அந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட்டுட்டு அப்புறம் யோகா பண்ணி அது வந்து என்ன ஆகும், ஒரு பேலன்ஸ் இல்லாம மறுபடியும் கணக்கு வழக்குகள் வளர்த்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் நடக்குது. நம்ம பாவ மன்னிப்பு கேட்க, அதுவும் நம்ம மன்னிச்சிடுங்க அப்படின்ற எண்ணத்திலேயே கேட்கும் பொழுது ஃபோர்ஸ் பயங்கரமா இருக்கும். நம்ம ரெண்டு புருவமத்தின் நடுவுல பா உண-, உணர முடியும், அது நல்லாவே பார்க்க முடியும். யோகால உட்காந்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்கும்போது மனசார, சரிங்களா, மனசார கேட்கும் பொழுது கண்டிப்பா ஃபோர்ஸ் பயங்கரமா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே யோகா அனுபவம் பண்ண முடியும், அந்த சக்திசாலி நிலை. சரிங்களா? இதெல்லாமே ஃப-, சக்திசாலி நிலை அந்த, அந்த வீடியோவும் இருக்கு, அதையும் நம்ம பார்த்து பார்த்து மறுபடியும் நம்மள ஞாபகப்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் விளக்கம். நம்ம இப்போ மன்னிப்பு கேட்க போறோம். இப்போ என்ன பண்ண போறோம்? ஆழ் மனசுல இருந்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல போறோம். சரிங்களா? ஓகே, ஆத்மஸ்திதியில இருக்கலாம். மனக்கண்ணால என்ன பார்க்க போறோம்னா, ஆத்மா நான், ஒளிப்புள்ளி சிவபாபா பரந்தாமத்துல இருக்காரு. பரமாத்மா அங்கிருந்து டைரக்டா எனக்கு இங்கே சக்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கிரணங்களை நம்ம மனக்கண்ணால பாக்குறோம். எவ்வளவோ ஆத்மாக்களுக்கு நம்ம எவ்வளவோ துக்கங்கள் கொடுத்திருப்போம். அது எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்க போறோம். பல பிறவிகள்ல ராஜாவா இருந்திருக்கலாம், துவாபர யுகத்துல மந்திரியா இருந்திருக்கலாம், சோல்ஜரா இருந்திருக்கலாம், ஆர்மியில இருந்திருக்கலாம். அப்போ ஒரு உயிரை கொல்லணுங்கிறது அத்தியாவசியம் அப்படின்னு மாறி இருக்கும் துவாபர கலியுகத்துல. அப்போ அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? மாமிசங்கள் சாப்பிட்ருக்கலாம், அது பெரிய பாவம். மத்தவங்கள பற்றுனால ஒரு ஈடுபாடு, ஒரு அட்டாச்மெண்ட்னால இன்னொருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துறது, ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தவங்களை புரிஞ்சுக்காம காயப்படுத்துறது, இந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். பண்ணலைன்னு சொல்ல முடியாது, பண்ணாம இருந்தா சந்தோஷம், அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா கான்சியஸ்ல நமக்கு இப்ப எதுவும் தெரியாது. அதனால இதெல்லாம் நான் பண்ணியிருப்பேன், என்னன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் மாத்துறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்ற மனப்பான்மையை கொண்டு வரலாம். உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்ற வேறுபாடு பார்த்திருப்போம், அதுக்காக என்னை மன்னிச்சிருங்கன்னு மனசார கேட்கலாம். நிறைய சூழ்நிலைகள்ல மரத்தை வெட்டியிருப்போம், இயற்கைக்கு ரொம்ப எதிரா நடந்திருப்போம், தண்ணியை வேஸ்ட் பண்ணியிருப்போம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணியிருப்போம், இதெல்லாம் பண்ணியிருப்போம், இந்த பிறவிலே கூட பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் அது நடக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல போறோம். ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான் துவாபர கலியுகங்களில் அறுபத்தி மூன்று பிறவிகளில் பல்வேறு தவறுகள் செய்திருப்பேன். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதில் மூழ்கி பல ஆத்மாக்களை காயப்படுத்தியிருக்கிறேன். என்னையும் வதைத்திருக்கிறேன். அதற்காக என்னிடம் நான் முதலில் மன்னிப்பு கேட்கிறேன். பிறகு எனது சிவத்தந்தையிடம் மிக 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 ஆழ் மனதிலிருந்து மன்னிப்பு கேட்கிறேன். ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று கூறியதற்கு மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே. நீங்கள் சர்வவியாபி அல்ல. அனைத்து இடங்களிலும் ராவணன் மாயை இருக்கிறது. நீங்கள் பரந்தாமத்தில் ஜோதியாக இருக்கிறீர்கள் என்று இப்பொழுது புரிந்து உணர்ந்து விட்டேன். நான் கூறியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் தந்தையே. எனது செல்லமான தந்தை சர்வவியாபி அல்ல. அவர் பரந்தாமவாசி. எனது மனதில் குடியிருக்கும் திலாராம். ஆகையால் நான் கூறிய வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். தயவு செய்து மன்னித்து விடுங்கள் தந்தையே.
பலவிதமான தொல்லைகளை கொடுத்ததற்கும் மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் யாரையும் வெறுக்கவில்லை. அனைவரையும் நேசிக்கிறேன். அனைவரையும் நேசிக்கிறேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நம்ம இதுக்கப்புறமும் பாவகர்மங்கள் செய்யாம இருக்கிறதுக்கு பல விஷயங்களை பார்த்தும் பார்க்காம இருக்கணும். இது டிராமாங்கிற மனநிலைமையில இருக்கணும். என்ன நடந்தா எனக்கு என்ன அப்படிங்கிற சூழ்நிலை அப்படிங்கிற எண்ணத்தை அடிக்கடி அப்ளை பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம இப்படி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்க முடியும். என்ன நடந்தா எனக்கு என்ன, எல்லாமே எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே ஆல்ரெடி ஸ்கிரிப்டட், எல்லாமே ட்ராமா, எல்லாமே ட்ராமான்ற மனப்பான்மை டக்குன்னு நமக்கு மனசுல வராது. ஆனால் என்ன நடந்தா எனக்கு என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் ஈஸியாக வரும். ஏன்னா அது பழக்கப்பட்ட வார்த்தை, அர்த்தம் ஒன்று தான். ஆனால் பழக்கப்பட்ட வார்த்தையை அப்ளை பண்ணும்போது நம்மளால ஈஸியாக டெஸ்ட் பேப்பரை ஜெயிக்க முடியும். ஆத்மஸ்திதியிலே இருங்க.
மனசுல மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஆத்மாவாகிய நான் ஓர் ஒளிப்புள்ளி என்பதை அறிகிறேன். நான் ஒளிப்புள்ளி மட்டுமே என்று நினைக்கும் பொழுது என் மனதில் இருக்கும் அகங்காரம், ஆணவம், வக்ரமான எண்ணம் அனைத்தும் உடைக்கப்படுகின்றன, அழிகின்றன. நான் வெறும் ஒளிப்புள்ளிதான். இந்த உடல் சார்ந்த எந்த அங்கீகாரமும் என்னுடையதல்ல. இந்த ஜடத்திற்குரியது. நான் அகங்காரத்தில் இருந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் ஆத்மாக்களே. முற்பிறவியில் செய்த குற்றங்களுக்கு நான் மிகவும் வருந்துகிறேன். உங்கள் அனைவரையும் நான் நேசிக்கிறேன். என்னை நானே மன்னிக்கிறேன். என் சிவ தந்தையும் மன்னிக்கிறார். தந்தையின் உழைப்பை இனி வீணாக்க மாட்டேன். ஓம் சாந்தி.